வணக்கம் மக்காஸ், நான் மாமே மலைப்பாம்ப மல்லாக்கா போட்டு நல்லா இருக்கியான்னு கேட்க நீங்களும் ரெடியா? ஸோ நீங்க மறக்காம இந்த ஸ்பாட்டுக்கு போங்க. அதுக்கு முன்னாடி புதுசா வீடியோ பார்க்குறவங்க ஃபாலோ மட்டும் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஆல்ரெடி நம்ம அப்லோட் பண்ண பார்ட் 1, பார்ட் 2 மறக்காம பார்த்துட்டு வாங்க. அதான் உங்களுக்கு நான் சொல்ல போற பார்ட் 3 உங்களுக்கு தெள்ள தெளிவா புரியுங்க. நம்ம இன்னைக்கு எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா திருச்சி புதுக்கோட்டை ரோட்ல இருக்க இப்ராஹிம் ஃபார்ம்ஸ் தாங்க வந்து உள்ள நுழைஞ்சோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய அனிமல்ஸ் இங்க நீங்க பார்க்கலாம். இந்த ரெண்டு குதிரை ரொமான்ஸ் பண்ணிட்டு இருந்தது. அண்ட் இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பல வெளிநாட்டு குதிரைகளை நீங்க லைவா பார்க்கலாங்க. அப்படியே பொடி நடையா வந்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பல ஊர்வன தாவன எல்லாத்தையும் லைவா பார்க்கலாங்க. எனக்கு ஹைலைட்டே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க இந்த மலைப்பாம்பை எடுத்து நம்ம கையில கொடுத்து லைவா என்ஜாய் பண்ண விடுறாங்க. பாம்பை கையில பிடிச்சி நீங்க ஆடலாம், ஓடலாம், டான்ஸ் ஆடலாம், என்ன வேணா பண்ணலாம். ஆனா தூக்கிட்டு மட்டும் ஓடக்கூடாது, வெளுத்து விட்டுருவாங்க. ஸோ இந்த பார்க்ல ஹைலைட்டே என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த பாம்புங்க தான். மலைப்பாம்பெல்லாம் கையில பிடிச்சி மல்லாக்க போடணும் அப்படின்னா நீங்க வெளிநாட்டுக்கு போக வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. இங்க இருக்க இப்ராஹிம் ஃபார்ம்ஸ் போனாலே போதும். மறக்காம இந்த சம்மர்ல உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட அட்டி போட ஒரு தரமான ஸ்பாட்னா இந்த இடம் தாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க, ஏத்து விடுங்க, எல்லாத்தையும் அனுப்பிச்சுடுங்க. அடுத்த வீடியோல வரட்டா.